ஃப்ரெண்ட்ஸ், என்ன சமையல்னா அங்கே பாருங்க. என்ன அடுப்பு இது வந்து கொத்தமல்லி தழை துவையல், பாகக்காய் குழம்பு, தோசை, அப்புறமா புளி சாப்பாடு, ரேஷன் அரிசியில் செஞ்ச புளி சாப்பாடு. இதில் வந்து பழைய சாப்பாடு, பழைய சாப்பாடு. போது இத்தனை எங்க
இதா.
போதும் போதும் போதும். சரி சுற்று சுடு. அவருக்கு அதில் அதை கொடு, குழம்பு ஊற்றி கொடுத்துடலாம்.
ஏ சட்னி ஆயிடுச்சு தெரியுமா?
அது பெரியம்மா ஆட்டில் அன்னக்கொடி கூட்டில் வாங்கி புளி சாப்பாடு செஞ்சுருக்குது. அதனால தான் நான் குழம்பு இல்லைன்னு சொன்னேன். இதில் ஊற்று.
அட சுடவே இல்லை, புளி சாப்பாடு செஞ்சு தின்னுட்டாங்க.
அது ரேஷன் அரிசி தான்.
அத்தை திங்க சொல்றாங்க பாப்பா. இது ரேஷன் அரிசி தான், சூப்பரா இருக்குது பஞ்சாட்டம்.
ஏ மாவாட்டினா பரவாயில்லைங்க.
ம், அருமையான அரிசி.
தோசை
இந்த ஒரு 35 கிலோ போட்டுருக்குறாங்க.
தோசை, உருளைக்கிழங்கு குழம்பு இவருக்கு. குடிங்க. அவரை பாருங்க.
அவருக்கு
இவங்கெல்லாம் யாரு, எப்ப வந்தாங்க?
எத்தனை பேருக்கு வர்றீங்க?
சாப்பிட்றதாவா? சூப்பரா இருக்குமே தோசை.
சூப்பராக இருக்கு.
ஏன்னா நீங்க ஊற வச்சீங்களா அரிசி, அதனால செமையா இருக்கு. ஆ?
நான் தான் ஊற வச்சேன்.
ரோஸ்ட் மாதிரி இருக்கு. ஆ?
ம், அதான்.
ஆ?
அதே வர
ஆ.
இல்லை, நான் ஆட்டினா சூப்பராக இருக்கும். நேரத்தான் இருந்து நான் தான்
ஆ.
3 படி அரிசி போட்டு
பண்ணேன். ம் ம்
ஆ.
உளுந்து வாங்கிட்டு வந்து போட்டு ஆட்டி ஆறாத நாளுக்கு போடுறது.
எல்லாத்துக்கும். ம் ஆ,
ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க.
ஃப்ரிட்ஜில் இல்லை, வந்த என்னைக்கு வரேன்னு சொன்னா தான் நாங்கள் போட முடியும்.
அதான் வர சொன்னேன். போதும்.
ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சிடலாமா? பாருங்க எவ்வளோ குழம்புன்னு பாருங்க. இது வந்து உருளைக்கிழங்கு குழம்பு மாமியார் வச்சது. இது பக்கத்து வீட்டு குழம்பு ரெண்டு. புளி சாப்பாடு பெரியம்மா. ரேஷன் அரிசியில் செஞ்சதா புளி சாப்பாடு?
ஆ.
புளி சாப்பாடு ரேஷன் அரிசியா?
ஆ, ரேஷன் அரிசி.
பார்த்தீங்களா?
முழுக்கரிசி போட்டு பொன்னி அரிசி ஆட்டிட்டு பொன்னி அரிசி போட்டு ஆட்டி தோசை போடுறவங்க டாட்டா.
ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு
நீங்கெல்லாம் வந்தால் கூப்புன அரிசி சாப்பிட மாட்டேங்க, பொன்னி அரிசி போட்டு ஆட்டி சாப்பிடுங்கன்னு சொல்லி ஆட்டி வச்சிருக்கிறோங்க. வணக்கம்.
சிம்மில் வைக்கிறது இந்த பக்கம் வைக்கணும்னா எப்போ பாரு அந்த பக்கம் திருவிக்கிறது. இப்படி தான் வைக்கணும் சிம்மில்.
தீஞ்சு போதுன்னு போட்டு இந்த பக்கம் திருப்பி விட்டோங்க.
ஆஃப் பண்ணுற பக்கம் சிம்மில் வச்சுக்கணும்.
கொஞ்சம் ஆஃப் பண்ணி நம்ம தான் ஆஃப் பண்ணிட்டீங்களே.
எண்ணெய் ஊற்றுங்க, எண்ணெய்.
என்ன?
ஊத்துல ஊத்து.
ஏன் பாப்பா சட்னி வேணுமா?
என்ன சட்னி?
யாருக்கு இந்த தோசை
தேங்காய் சட்னி தான்.
போதும், இதே போதும்ல.
இதே போதுமா?
என் பெரிய
தோசை தோசை சாப்பிட்டுக்குங்களே நீங்களுமே.
பெரிய அந்த கோட்டை முதல்ல தண்ணி இல்லை, தண்ணி எல்லாம் தண்ணி நான் காலையில்
நாங்க இட்லி தான் வர மாட்டேங்குது. இட்லியும் கிடக்குது.
தோசை ரெண்டு இட்லி ரெண்டு சாப்பிட வேண்டியதானே.
இட்லி ரெண்டு எடுத்து வரட்டா?
ம்.
இட்லி எடுத்து வரட்டா?
ஆ இல்லை பெரியமாட்ட. இங்கே பாருங்க, ஆவாரம் பூ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இனி வந்து பொடி கொடுக்க போகிறேன். நான் வீடியோ போடுறேன், வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆவாரம் பூ பொடி வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.